என் அன்பு பிள்ளையே வாழ்வில் நீ நினைத்து எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் உன்னை தேடி வரும் இந்த சூழலில் சாத்தியமா என்று கேட்காதே எல்லாம் என் பிள்ளைக்காக நான் அரங்கேற்றி வைத்துக் கொண்டிருக்கின்றேன் நீ எதிர்பாராத விதத்தில் உனக்கானது உன்னை வந்தடையும் என் தங்கமே உன்னை விட்டு நான் ஒருபோதும் விலக மாட்டேன் நான் இருக்கின்றேன் நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும் எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் என்னை நினைவில் நிறுத்தி உன் வேலைகளை செய் அதை நான் வெற்றி அடையும்படி செய்வேன் குழந்தையே இப்போது உன் நேரத்தை மோசமானது என்று எடுத்துக் கொள்ளாதே இது அனுபவம் என்ற முத்தை கடலுக்குள் சென்று எடுக்கும் காலம் சிப்பி தேடிக் விரைவில் முத்துக்களையும் எடுப்பார் கர்மம் ஞானம் யோகம் பக்தி என்ற நான்கு வழிகள் நம்மை தனித்தனியே கடவுளிடம் இட்டு செல்கின்றன பக்தி முட்கள் பள்ளங்கள் படுகுழிகள் நிறைந்தவை கடப்பதற்கு மிகவும் கடினம் ஆனால் நீங்கள் இந்த சாகியை சார்ந்து குழிகளையும் முட்களையும் விலக்கி நேராக நடப்பீர்களானால் அது உங்களை இந்த சாகி இடத்தில் அழைத்து வரும் நான் உனக்குள் இருக்கும்போது நீ வேறாக எங்கு இருக்க முடியும் குழந்தையே உனக்கும் எனக்கும் இடையில் தூரம் என்பது மாயை மட்டுமே அதுவே சுவர் போன்ற தடையாகும் அதை தகர்த்திரி அப்போது நீ என்னை வந்தடைவா ஆனந்தமாக வாழ்வா நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் நான் வாசலில் வந்து வரவேற்பது நீ வெளியில் செல்லும்போது உன்னை வழியனுப்பிவிட்டு துணையாக வருவதும் உன் குரலுக்கு பதில் கொடுப்பதும் நானே உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது குழந்தையே கலங்காதே ஒரு நிகழ்வின் அடிப்படையில் நீ முடியும் முடியாது என்று உனக்குள் நீயே தீர்மானித்துக் கொள்கின்ற ஆனால் ஒன்றை நீ நினைவில் கொண்டாயா வாழ்வின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் தனக்கு ஒரு சூழல் ஏற்படுகின்றது என்றார் அது தனக்கான சூழலே என்று மனதில் எண்ணத்தை பதித்துக் கொள்ள வேண்டும் உன்னால் முடியும் என்று உனக்கு விதித்த செயலை நீ செய்ய வேண்டும் அந்த போராட்டத்தின் விளைவா நீ என்னால் இயலாது என்று பின்வாங்கும் தருணம் நம்பிக்கை என்ற உயரிய ரூபத்தை நீ எடுத்துவேன் மற்றவை எல்லாம் தன்னால் வந்து சேரும் உனக்கு எப்போதும் எல்லா திக்குகளிலும் உன் சாயப்பா எல்லா ரூபத்திலும் துணையாக நிற்பேன் நானே கதியென்று இருக்கும் முன்னே ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே நீ கைவிடப்பட்டு பாழடைந்த நிலையில் இருந்தாலும் பயப்படாதே உன்னில் தீபம் ஏற்றுவதற்காகவே உன் சாயப்பா உன்னிடம் வந்திருக்கின்றேன் என்பதை உறுதியாக நம்பு நீ பிரகாசம் அடைவது உறுதி மற்றவர்களை விட உயர்வதும் உறுதி பாழடைந்த உன்னை தூக்கி பலர் போற்றும் நிலைக்கு நிச்சயமாக நான் உயர்த்துவேன் என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கை இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக நான் நியாயத்தை செய்வேன் அவர்கள் எழுந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு உறுதியாக துணையாக நான் நிற்பேன் உன்னை ஒரு அதிசயத்தால் ஆச்சரியப்படுத்தப் போகின்றேன் உனக்கு பெரிய ஆசீர்வாதம் கிடைத்துள்ளது குழந்தையே நீ நினைத்ததை நடத்தி தரப்போகின்றேன் யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே உனக்கான நல்ல நிறம் தொடங்கிவிட்டது எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழைக்கின்றாயும் அந்த நேரங்கள் இந்த சாயப்பாவை நினைவில் நிறுத்து மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் மனம் கஷ்டமாக இருக்கின்றது அதனால் தான் பேசவில்லை என்று சொல்லும் உறவை விட மனம் கஷ்டமாக இருக்கின்றது அதனால் உன்னிடம் பேசுகின்றேன் என்று சொல்லும் உறவுதான் உண்மையான அன்பு வேறு ஏதாவது சொன்னால் தவறாகிவிடக்கூடும் என்றும் சூழ்நிலையில் மௌனமாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும் குழந்தையே பிடிப்பதெல்லாம் கிடைப்பதும் இல்லை கிடைப்பதெல்லாம் நிலைப்பதும் இல்லை நிலைப்பதெல்லாம் மகிழ்ச்சியை தருவதும் இல்லை இதுதான் இங்கு பலரது வாழ்க்கையின் நிலை நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அப்படியே வாழ பழகு குழந்தையே அதை விட்டுவிட்டு யாருக்காகவும் உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே தீர்வு காண முடியா பெரும் பகையின் தொடக்கம் நிதானம் தவறிய வார்த்தைகளினால் மட்டுமே ஏற்படுகின்றது எதிர்ப்பவர்களிடம் கொடுக்காமல் எதிர்பார்ப்பவர்களிடம் கொடுக்கப்பட்டால் உன் அன்பு அங்கு அருமருந்தாக ஏற்கப்படும் தன் சுயலாபத்திற்காக மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிப்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் கொடுத்ததை விட அதிகமாகவே பெறுவார்கள் பிழைப்பை மறந்து நீ பொழுதை கழிக்காதே பிறரை எதிர்பார்க்கும் நிலை வரும் மன வருத்தத்தை உனக்கு அதிகமாக தரும் தேவைகள் முடிந்த பின்பு தேரே என்றாலும் தெரு தான் நிற்க வேண்டும் தேவைக்கு மட்டும் பயன்படுத்தினார் அதற்கு பெயர் பாசம் அல்ல சுயநலம் குழந்தை பின்னால் பேசுபவர்களுக்கு நாம் காது கொடுத்தால் நாம் வாழ்வில் நாம் முன்னால் செல்ல முடியாது அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமானது என்றால் பயணிக்கத்தான் வேண்டும் குழந்தையே நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடம் அதிக கவனமாக இருக்க பழகு வாழ்க்கையில் சந்தோஷம் என்றார் உன்னை நேசி சந்தோஷமே வாழ்க்கையாக வேண்டும் என்றார் உன்னை நேசிப்பவர்களை உண்மையாக நேசி இருப்பவன் முட்டாள் என்று எண்ணிவிடாதே பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி அன்பு குழந்தையே பிறரிடம் இருந்து உன்னை வெல்லும் ஆயுதம் உண்மையும் பொறுமையும் மட்டுமே அன்பும் ஒருவகை போதைத்தான் அதில் அடிமையானால் ஆகில் வரை கொள்ளும் உனக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் வைராகியம் இருந்தால்தான் வாழ்வில் எதையும் சாதிக்க முடியும் குழந்தைகள் எந்த தூரத்தில் நிற்கும் போது உறவு அழகாக திரிகின்றதோ அந்த தூரத்தில் இருந்தே அந்த உறவை தொடர்வதே நலம் இன்னும் கொஞ்சம் நெருங்கினால் அழகாக இருக்கும் என நெருங்கினால் வழிகள் தான் மிஞ்சும் குழந்தைகள் ஏமாந்து விட்டோமே என தலை குனியாதே எவரையும் ஏமாற்றும் பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொள் சில பாடங்களை கற்றுக்கொள்ள புத்தகங்கள் தேவையில்லை புத்தி புகட்டும் மனிதர்களே போதும் இன்பங்களா இந்த சாகி உயர்ந்து போவதும் இல்லை துரதிருஷ்டங்களால் நான் தாழ்ச்சியுறவும் இல்லை அரசனும் ஆண்டியும் எனக்கு ஒன்றே என்னுடைய கடைக்கண் பார்வை ஒன்றை பிச்சைக்காரனையும் அரசனாக்கும் வல்லமை படைத்தது இப்போது நீ பட்ட துன்பத்தை விட பல மடங்கு மகிழ்ச்சியை நான் உனக்கு தரப்போகின்றேன் என் கதைகளை வாசித்தாலும் கேட்டாலும் பிறருடன் பகிர்ந்தாலும் வாழ்வின் துயரங்கள் உங்களை அறியாமலேயே விட்டு விலகும் நல்லவனுக்கு நல்லது நிச்சயம் நடந்தே தீரும் நீ செய்யும் நற்செயலை மற்றவர் ரசிக்கவில்லை என்பதற்காக நிறுத்திவிடாதே சுட்டெரிக்கும் சூரியனை கூட எவரும் ரசிக்கவில்லை அதற்காக சூரியன் உதிக்காமல் இல்லை அல்லவா வீண் பிடிவாதங்களை விரட்டினால் இந்த வாழ்க்கை மிக அழகானதாக இருக்கும் மனம் விட்டு பேசவும் சிரிக்கவும் நல்ல நட்பை உருவாக்கி கொண்டான் முதுமை கூட உன்னை எட்டி பார்க்க பயப்படும் குழந்தையே வஞ்சகத்தை நெஞ்சில் வைத்து பொய்யாக குஞ்சி பேசும் போலி உறவுகள் நஞ்சுக்கு சமமானவர்கள் இவர்களிடமிருந்து சற்று விலகியே இரு இந்த உலகில் பெற்ற தவிர யாருடைய அன்பிற்கும் அடிமையாகி விடாது கடைசியில் ஏமாற்றப்படுவார் ஞானியாக இருந்தாலும் முட்டால் போல இரு நன்கு பார்க்க முடிந்தாலும் முடியாதவன் போல இரு கூர்ந்த செவியாக இருந்தாலும் கேளாதவன் போல இரு சந்திக்கும் எவரையும் சகித்துக்கொள் பொறுமையுடன் பணிவுடன் பேசு இந்த பயிற்சி உன்னை இறுதி உண்மைக்கு இட்டு செல்லும் எதுவுமே செய்யாமல் வீணாகும் வாழ்க்கையை விட எதையாவது செய்யும் போது ஏற்படும் தவறுகள் மிகவும் பயனுள்ளது கண்டிகமானதும் கூட மனிதனை நம்பாதே அவன் விட்டு செல்வான் நேரத்தை நம்பாதே அதுவும் கடந்து செல்லும் இறைவனை மட்டுமே நம்பு அவன் ஒருவனை வழியும் ஒலியும் ஆவான் தன் நிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன் குணம் மாறாமல் பழகிய விதம் மாறாமல் நடப்பவனே உலகில் சிறந்த மனிதனாகின்றான் கற்றுக்கொண்டே இரு உலகம் மாறிக்கொண்டே இருக்கின்றது உலகில் ஏற்படும் மாற்றங்களை புரிந்து கொள் மாற்றம் ஒன்றே மாறாதது அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிக சிறந்த ஆசான் அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலை புத்தகமும் கற்றுக் கொடுக்காது குழந்தையின் இருப்பதோடு பழகு அதுவே உனக்கு அழகு இல்லாதவர்களுக்கு அழுது மனதை ஆக்காதே பழுது மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றீர்கள் சாய் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு உனக்கனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தை சில நேரங்களில் நாம் எடுக்கும் தவறான முடிவுகளை நம்மை சரியான பாதையில் பயணிக்க கற்றுக் கொடுக்கின்றன சிலருக்கு காரியமாகும் வரை கடவுளாக தெரியும்னா காரியம் முடிந்த பிறகு நாயாக மாறிவிடுகின்றோம் இதுதான் கலிகாலத்தின் உச்சக்கட்டம் குழந்தையும் உன்னைவிட உனது பிரச்சனைகளை பற்றி உன்னை படித்தவனுக்கு அவனுக்கு நன்றாக தெரியும் அவன் மீது நம்பிக்கை வை அவன் உன்னை அனுதினமும் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றான் பணிவாயிரு யாருக்கும் பயந்து வாழாதே நல்லவனாயிரு ஆனால் யாரையும் நம்பி வாழாது அன்பை அகத்தில் வை ஆசையை புறத்தில் வை உண்மையை உள்ளத்தில் வை கருணையை கண்களில் வை என்னை சிந்தையில்வே உனக்கனைத்தும் நல்லதே நடக்கும் ரத்தத்தினால் பிணைக்கப்பட்ட உறவுகளை கூட பிரித்தெடுக்கும் வல்லமை கொண்ட ஒரே ஒரு ஆயுதம் பணம் மட்டுமே வாழ்வின் மூன்று தத்துவங்களை சொல்கின்றேன் கேள்வி யாரையும் ஒருபோதும் எதிர்பார்க்காதே யாரையும் அளவுக்கதிகமாக நம்பாதே யாரிடமும் அடிமையாக வாழாதே என் பார்வை உன்னை பரவசமாக்கும் உன் சாகத்தை போக்கும் உன் வாழ்க்கையை மாற்றும் உனக்கு விமோச்சனம் கிடைக்கும் ஏன் தங்கமே யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நற்குணம் இயற்கையாகவே உனக்கு உண்டு வேண்டியதை தருவதற்கு சாயப்பா நான் இருக்கின்றேன் கலங்காதே உன் தடைகள் அனைத்தும் தகர்க்கப்படும் நாம் வெகு தொலைவில் இல்லை தங்கமே நீ கேட்டது அனைத்தும் விரைவில் உன்னிடம் வந்து சேரும் உன் கண்களில் இருந்து எப்போது நீர் வருகின்றது அப்போதே உன் துன்பத்தை துடைக்க நான் ஓடோடி வருவேன் எளியோருக்கு இன்று உன்னால் முடிந்த சிறு உதவியை செய்து தர்மம் தலைமுறை காக்கும் உன்னிடத்தில் இருப்பதெல்லாம் உன்மேல் இருக்கும் பிரியத்தில் நான் கொடுத்தது ஆனால் இன்று நீ என்னை பார்ப்பதற்கு கூட என் வரவில்லை நான் உனக்காகத்தான் காத்துக் கொண்டிருக்கின்றேன் எப்போது வருவாய் தங்கமே நீ வருவாய் என்று எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றேன் விரைவில் என்னை காணவா உனக்கான நேரம் வந்துவிட்டது உன் கடந்த பிறப்பு மோசமான கர்மங்கள் இப்போது முடிந்துவிட்டன நீ இப்போது எதற்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லது நடக்கப் போகின்றது உண்மையோடு நிற்கும் போது தனித்து நிற்க வேண்டும் உண்மைக்காக நீங்கள் எப்படி போராடுகின்றீர்கள் என்பதை மற்றவர்கள் பார்ப்பார்கள் ஆனால் உங்கள் குருவும் கடவுளும் உங்களுடன் நிற்பார்கள் மகாபாரத போரில் அர்ஜுனனுடன் கிருஷ்ணர் மட்டுமே இருந்தார் அவர் கிருஷ்ணரின் ஆதரவை பெற்றதால் அவர் போரில் வெற்றி பெற்றார் போல் நான் உன்னுடன் இருப்பதா நீயம் வாழ்வில் நிச்சயமாக வெற்றி பெறுவாய் தங்கமே யாரையும் காயப்படுத்தவும் குறைத்து நடத்தவோ செய்யாதே என்று நீங்கள் பலமிக்கவராக இருக்கலாம் ஆனால் காலம் உங்களைவிட பலம் வாய்ந்தது யாருமே வேண்டாம் என்று ஒதுங்கி வாழ்பவர்கள் எல்லாம் ஒரு நாள் யாரையும் ஒதுக்காமல் அன்பாக பாசமாக வாழ்ந்தவர்கள்தான் ஒருவர் நம்மை மட்டம் தட்டி கிண்டலாக பேசும்போது அவர்களை திரும்பி நாம் மட்டம் தட்டி கேலி செய்ய வெகுநேரமாகாது அவ்வாறு செய்யாமல் இருப்பதற்கான காரணம் நாமும் அவர்களைப் போல சாக்கடை மனம் படைத்தவர்கள் அல்ல என்பதை காட்டத்தான் கடவுள் அனைத்தையும் பார்த்து கொண்டுத்தான் இருக்கின்றார் குழந்தையை கலங்காது தவறாகவே நினைப்பவர்களிடம் நீ எதை செய்தாலும் குற்றமே அமைதியாய் ஒதுங்கிவிடும் நல்ல எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்புகளும் நமக்கு தேவையில்லை இடத்திற்கு தகுந்தாற் போல் பொய் பேசக்கூடியவர்களை உலகம் யோகியன் என்கின்றது ஆனால் கடவுளுக்கு அவர்கள் யார் என்று தெரியும் கண்டிப்பாக அவர்கள் செய்த பாவத்திற்கு தண்டனையை அனுபவித்தே தீருவார்கள் சிரித்துவிட்டு கடந்து செல் சில சில்லறை புத்தி கொண்ட மனிதர்களிடம் எனக்கென்று யாரும் இல்லை என கவலைப்படாதே அனைவரும் இருந்தும் நீ தனிமையை உணர்ந்து என்னை நீ அழைக்கும் போது உனக்காக நான் வருவேன் குழந்தை உன்னை காண்பதற்கு அப்பா நான் இருக்கின்றேன் கலங்காதி மௌனத்தை பரிசளி உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளுக்கு வார்த்தைகள் தானே என்று வாரி வீசாதீர்கள் எதிரில் இருப்பவர்கள் வாங்கி வீசினால் நம்மால் தாங்க முடியாது என் வைரமே பயம் வேண்டாம் என் பிள்ளைகளை நான் கைவிடுவது போல தெரியும் ஆனால் இறுதியில் அவர்கள் கண்டிப்பாக வெல்வார்கள் உன் தொழில் நிச்சயமாக வெற்றி பெறும் எந்த சிந்தனையும் வேண்டாம் இனி லாபம் மட்டுமே கிடைக்கும் நீ என் நாமத்தை இரு அனைத்தையும் நான் விளக்குகின்றேன் நீ வேறு எந்த தொழிலையும் தேட வேண்டாம் இதிலேயே நான் உனக்கு தேவையானதை நிறைவேற்றித் தருவேன் இன்னும் சிறிது காலத்திற்கு சங்கடங்களை சகித்துக்கொள் குழந்தையே உன் நம்பிக்கை எனும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடும் உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் உருவாக்குவேன் நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வார் அதற்கு உன் சாயப்பா நான் பொறுப்பு வீரம் உன்னை மட்டுமே காப்பாற்றும் ஆனால் நீ செய்யும் தர்மம் உன் வம்சத்தையே காப்பாற்றும் இன்பமும் துன்பமும் உன் வாழ்வில் நிகழும் எதற்கும் அச்சம் கொள்ளாது உன்னை படைத்தவன் இருக்க பயம் ஏன் அனைத்தும் கடந்து செல்லும் நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக செய்யும் உதவியை சொல்லிக் காட்டாதே சொல்லிக் காட்டுகின்ற பழக்கம் இருந்தால் உதவியே செய்யாதே கவலைகளை நினைத்து கண்ணீர் சிந்துவதை விட என்னை நினைத்து சிந்தித்து உன் கண்ணீரை விடு குழந்தையே உன்னை கடவுள் காப்பார் மனதிலே உறுதிக்குள் எல்லாம் என் செயல் என்று தெளிவாக இரு எது வரினும் அஞ்சாதே உனக்கு நன்மை மட்டுமே நான் செய்கின்றேன் இனியும் நீ நன்றாகவே இருப்பார் என் மீது முழு நம்பிக்கை வைத்து வழிபடும் உன் கண்களில் இருந்து இனி ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது சாயப்பா எனக்கு துணையாக இருக்கின்றார் என்று முழு நம்பிக்கையுடனும் புன்னகையுடனும் காத்திரு நீ நினைப்பதனைத்தும் நடக்கும் என் கண்கள் உன்னை பார்க்கும் பொழுது எந்த தீமையும் உனக்கு எந்த தீங்கும் விளைவிக்காது என் கண்களின் கதிர்களால் நீ பாதுகாக்கப்படுகின்றார் கலங்காதி தங்கமி இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியன என்றும் துணையாக இருப்பேன் என்றென்றும் முன் நினைவு உன் சாயப்பா